அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கர், ஆர்டிசியன் ஸ்டார்பல் மற்றும் எம்ஐ ஃப்ரான்ச்சைசி கன்சல்டன்ட் மேக்கர். நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த கிளாஸில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் வந்து உங்களுக்கு ஒரு போஸ்டிங் போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க. என்னுடைய ஃபோட்டோவை சென்டரில் வந்து போட்டு சுற்றி வந்து ஒரு பிஸ்னஸ் ஓனருக்கு இருக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள் என்னென்ன இருக்கணும் அப்படின்ற ஒரு 5 விஷயத்தை, 5 Dஸை பற்றி தான் அது இருக்கும். அது நீங்கள் பார்க்கலன்னா ஒரு வாட்டி பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பவர்ஃபுல் ஒரு பாயிண்ட்ஸ் கிடைக்கும். அதில் வந்து அந்த 5 D's என்ன அப்படின்றத நம்ம கொஞ்சம் தெளிவாக இந்த வீடியோஸில் பார்க்கலாம். சரியா? ஃபஸ்ட்டு நம்பர் 1 D அப்படின்றது பார்த்திங்கன்னா டிட்டர்மினேஷன். அதாவது D is equal to determination சொல்லுவாங்க, டிட்டர்மினேஷன். செகண்ட் டி வந்து டெடிகேஷன். தேர்டு டி வந்து, மூணாவது டி வந்து டிசிப்ளின். டிசிப்ளின்னா எல்லாருக்கும் தெரியும், டிசிப்ளின். ஃபோர்த்து டி வந்து டைவர்சிட்டி. ஃபிஃப்த்து டி வந்து டைரக்ஷன். அஞ்சாவது டி வந்து டைரக்ஷன். இப்போ இந்த ஒவ்வொரு டியை பற்றி நம்ம கொஞ்சம் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். ஒரு பிஸ்னஸ் ஓனருக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸாக இருக்க வேண்டிய டி. அப்போது இந்த டியை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த டிக்கு கீழே ஒரு லெட்டர் இருக்கும். என்ன லெட்டர்னா இ அப்படின்னு ஒரு லெட்டர் இருக்கும். அந்த லெட்டருக்கு ஒரு டெஃபினிஷன் கொடுக்குறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம்பத்தி அப்படின்னு சொல்லுவோம். இந்த எம்பத்தி அப்படின்ற விஷயத்துக்கும் சிம்பத்தி அப்படின்ற விஷயத்துக்கும் ரெண்டுக்குமே டிஃப்ரெண்ட் இருக்குது. அப்போ எம்பத்தி என்ன, சிம்பத்தி என்ன அப்படின்றத பற்றி நம்ம கொஞ்சம் ஜஸ்ட் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இந்த சப்ஜெக்டுக்குள்ளே போகிறதுக்கு இந்த ரொம்ப இம்பார்ட்டன்ஸான இந்த விஷயம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்போ எம்பத்தியை பற்றி நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சின்ன குட்டி ஸ்டோரியோடு நம்ம என்ன பண்ணலாம், உள்ளே போகலாம். ஓகே, இப்போ எம்பத்தி அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு ஒரு குட்டி ஸ்டோரி என்ன அப்படின்னா, ஒரு அழகான குடும்பம். அங்கே வந்து ஒரு அப்பா அம்மா, ஒரு பையன், ஒரு சின்ன பையன் வந்து இருக்கிறான். ஒரு குடும்பம் வந்து நல்லா ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்காங்க. அந்த குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா அந்த அப்பாவுக்கு வந்து ஒரு பிரச்சனை வந்து அவர் நோய்வாய்ப்பட்டு ஒரு டைமில் வந்து அவர் மரணப்பட்டு போகிறாரு. அந்த டைமில் அவங்க அம்மா வந்து என்ன பண்ணுறாங்க, பையன்கிட்ட, பையன் கொஞ்சம் வளர்ந்து வந்துட்டு இருக்கக்கூடிய டைமில் ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில் பையன்கிட்ட சொல்கிறாங்க, என் அப்பா வந்து எனக்கு கொஞ்சம் நகையெல்லாம் வந்து அவர் இருக்கக்கூடிய டைமில் அவர் வேலை பார்த்து கஷ்டப்பட்டு எனக்கு கொஞ்சம் நகையெல்லாம் ரெடி பண்ணி செஞ்சு கொடுத்துருக்காங்க. அந்த நகையை நான் உனக்கு தரேன், நீ வந்து என்ன பண்ணு, இந்த நகையை கொண்டு நம்மளுடைய ஊரில் இருக்கக்கூடிய நம்மளுடைய ஒரு ஜுவல்ஸ் கடை ஓனர் இருக்கார், அந்த ஓனர்கிட்ட அவருடைய பேரை சொல்லி அவர்கிட்ட, அப்பாவை நல்லா தெரியும், அவர்கிட்ட கொண்டு கொடுத்து இதில் எவ்வளோ பணம் வருதோ அந்த பணத்தை வச்சு ஒரு வியாபாரம் தொடங்கி நம்ம வாழ்க்கையை அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகலாம் அப்படின்னு அம்மா வந்து அந்த பையனுக்கு வந்து சொல்கிறாங்க. இப்போ அந்த பையனை என்ன பண்ணுறாப்புல, அந்த நகையை எடுத்துகிட்டு போயிட்டு அந்த ஊரில் இருக்கக்கூடிய, அவங்க ஊரில் இருக்கக்கூடிய அந்த ஜுவல்லரி கடைக்கு போயிட்டு அந்த ஓனரை பார்த்து நகையை கொடுக்கும்போது அவங்க அப்பா பேரை சொல்லி, இந்த மாதிரி எனக்கு வந்து வியாபாரம் ஆரம்பிக்கிறதுக்கு எனக்கு வந்து பணம் வேணும், அந்த பணத்துக்காக இதை நீங்கள் வந்து எனக்கு பணமாக வந்து கொடுங்க, இதை எடுத்துகிட்டு பணமாக கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது அந்த ஓனர் என்ன பண்ணுறாரு, ஓகே, ஏன்னா நம்ம தெரிஞ்சவரோட பையன் அவர் இல்லை, இறந்துட்டார், அதனால் பையனுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு அவர் என்ன பண்ணுறாரு, உடனே அந்த நகையை வந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த நகையை செக் பண்ணக்கூடியவங்கள்ட்ட கொடுக்குறாங்க. அங்கே கொடுக்கும்போது அந்த நகையை செக் பண்ணும்போது அது கூட வேல்யூ வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. அது வந்து பழைய காலத்தில் ஏதோ ஒரு அவரை வந்து ஏதோ ஒரு விஷயத்தில் ஏமாற்றப்பட்டு அந்த நகைகள்லாம் வந்து ரொம்ப வேல்யூ கம்மியான நகை. அதில் அந்த அவன் வியாபாரம் தொடங்குறதுக்கு உண்டான பணம் அந்த நகையின் மூலமாக கிடைக்காது அப்படின்றது அந்த கடை ஓனருக்கு நல்லாவே தெரியும். அந்த இடத்துல அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிம்பதியாக இருந்தால் என்ன பண்ணுவார்னா, இறக்கப்பட்டு என்ன பண்ணுவார்னா, இது முடியாது, இல்லை இதில் வந்து இவ்வளோ தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு சின்னதாக ஏதாவது அவரால் முடிஞ்ச சப்போர்ட் பண்ணியிருக்கலாம். ஆனால் அவர் பண்ண அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, அதுக்கு பேர் தான் எம்பதி அப்படின்னு சொல்லுவாங்க. என்னென்னா அந்த பையன்கிட்ட நகையோட வேல்யூ கம்மி அப்படின்னு சொல்லாமல், எதுக்கு இந்த நகை நீ விற்க வேண்டாம், நீ வந்து என்னுடைய கடையில் நீ வந்து வேலை பாரு, கொஞ்சம் உனக்கு வந்து சம்பளம், உனக்கு நல்ல ஒரு சம்பளம் கொடுக்குறேன், அந்த சம்பளம் உனக்கு வந்து வியாபாரம் ஆரம்பிக்கிற அளவுக்கு அந்த வருமானம் உனக்கு எப்போ கிடைக்குதோ, அந்த பணம் எப்போ சேவிங் ஆகுதோ அந்த டைமில் நீ தனியாக போய் ஒரு வியாபாரம் செஞ்சு பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆகலாம். அது வரைக்கும் நீ என் கடையில் வேலை பாரு, வேலை பார்த்து உனக்கு நான் அதுக்குண்டான வருமானத்தை தரேன், இப்போ உன்னுடைய இப்போ இருக்கக்கூடிய ப்ராப்ளத்துக்கு உண்டான வருமானத்தை நான் உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அந்த பையனை அந்த ப்ராப்ளம் அந்த இறக்கப்பட்டு அந்த விஷயத்தை செய்யாமல் அவனுடைய அந்த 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 லட்சியத்தை நோக்கி உண்டான பயணத்துக்கு உதவி செய்யக்கூடிய விதமாக அவர் வந்து அந்த விஷயத்தை செஞ்சார். செய்யும்போது செய்கிற விஷயம் செஞ்சிருக்காரு அப்படின்றதுக்கு பேர் தான் எம்பதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு நபர் மேலே சிம்பதி ஏற்படுத்தாமல் அவனை வந்து என்ன பண்ணுறாரு, அவனை ஒரு நல்ல ஒரு வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு நபராக தொழிலை கற்றுக் கொடுத்து உனக்கு வந்து பெரிய ஒரு அளவில் உனக்கு சக்ஸஸ் பண்ண வைக்கிறேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை உருவாக்கி தரதுக்குண்டான நபராக அவர் என்ன பண்ணியிருக்காரு, அதை வந்து புரிய வச்சிருக்காரு. இதுதான் நிறைய நபர்கள்ட்ட இன்றைக்கி நம்ம எல்லாருமே பார்க்கக்கூடியது. நம்ம கூட இருக்கக்கூடியவங்கள்ட்ட நம்ம பார்க்க வேண்டியது சிம்பத்தியா இல்லை எம்பத்தியா, தொழிலை கற்றுக் கொடுக்கணுமா இல்லை நம்ம உதவி செய்யணுமா அப்படின்றத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். அதில் ஃபஸ்ட்டு ஒரு பிஸ்னஸ் ஓனருக்கு இருக்கக்கூடிய அந்த டீயில் பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸாக இருக்கக்கூடிய டி டிட்டர்மினேஷன், அதாவது முடிவெடுக்கணும், தீர்மானம், ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஸ்ட்ராங்கான தீர்மானம் எடுக்கக்கூடிய ஒரு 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 பவர்ஃபுல்லான ஒரு நபராக இருக்கணும். நம்ம ஏதாவது கஷ்டங்கள் ஒரு சூழ்நிலைகள் வரும்போது நம்மளுடைய தீர்மானம் மாறிக்கிட்டே இருக்கும். அப்படி அந்த தீர்மானங்கள் மாறாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம எடுக்கக்கூடிய முடிவில் நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கணும். இந்த தொழில் எம்ஐ லைஃப் ஸ்டைல் மூலமாக தான் நம்ம வாழ்க்கை மாறும் அப்படின்னு நம்ம முடிவு எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த முடிவில் நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கணும். இந்த இடத்துல ஒரு கன்ஃபியூஸ் இருக்கும் நிறைய பேருக்கு. இந்த கன்ஃபியூஸில் தான் அவங்களுடைய லைஃப்பை அப்படியே லைஃப் ஸ்டைல் அப்படியே மாறி போகிறது. அப்போது லைஃப்பில் வந்து அவங்க பெரிய அளவில் ஒரு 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 சக்ஸஸ் ஆகக்கூடிய ஒரு இடத்துல ஒரு பிளாட்ஃபார்மில் வந்துட்டு திரும்ப அவங்க வாழ்க்கையிலேருந்து பெரிய வெளியில் போகிறாங்கன்னா அது அவங்களால் ஸ்ட்ராங்கான ஒரு தீர்மானம் எடுக்க முடியாதனால தான். அந்த மாதிரியான ஒரு முடிவு எடுக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ராங்கான தீர்மானம் எடுக்க முடியாது அப்படின்னா நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு பிஸ்னஸ் ஓனராக மாற முடியாது. அப்போது இங்கே இருக்கக்கூடிய எங்களோட இருக்கக்கூடிய ஏசி அசோசியேட்டில் இருக்கக்கூடிய எல்லா ஃப்ரான்ச்சைசி பார்ட்னர்ஸும் எல்லாருமே ஒரு ஸ்ட்ராங்கான தீர்மானம் எடுக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு நம்புகிறேன். நிச்சயமாக நம்ம இந்த 5 Dஸில் முதல் டிஸை நம்ம இன்னைக்கு பார்த்தோம். டிட்டர்மினேஷன், ஸ்ட்ராங்கான தீர்மானம் எடுக்கக்கூடிய நபராக நம்ம இருந்தால் நிச்சயமாக நம்மளுடைய எம்ஐ லைஃப் ஸ்டைலில் மிகப்பெரிய அளவில் சக்ஸஸ் ஆக முடியும்னு சொல்லி இந்த முதல் டிஸை வந்து நீங்கள் எல்லாருமே ஸ்ட்ராங்காக எடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, கங்க்ராச்சுலேஷன்ஸ். அடுத்த டிஸை நாளைக்கு கிளாஸில் பார்க்கலாம். Okay, thank you.